ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Telangana முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவின் மகளுக்கு ஜாமீன் வழங்கிய உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை விமர்சிக்கும் வகையில் கருத்து தெரிவித்த அம்மாநில முதல்வர் ரேவந்த் ரெட்டியை நீதிபதிகள் கண்டித்துள்ளனர். டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் பி ஆர் எஸ் கட்சியைச் சேர்ந்த கவிதாவுக்கு ஐந்து மாத சிறைவாசத்திற்கு பிறகு நேற்று முன்தினம் உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. இது தொடர்பாக தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி கூறுகையில், பாஜகவுக்கும் முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவ் கட்சிக்கும் இடையே ஏற்பட்ட ஒப்பந்தத்தின்படி கவிதாவுக்கு ஜாமீன் கிடைத்தது என்று பேசியிருந்தார். இந்த சூழலில் முதல்வர் ரேவந்த் ரெட்டி இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தெலுங்கு தேசம் கட்சியில் இருந்தபோது தெலுங்கானா சட்டமேலவைக்கு நடந்த தேர்தலின் போது ஓட்டுக்கு பணம் கொடுத்ததாக புகார் எழுந்தது. இதுகுறித்து விசாரணை தெலுங்கானாவில் நடந்து வரும் நிலையில் ரேவந்த் ரெட்டி மாநில முதல்வராக இருப்பதால் இந்த வழக்கை மத்திய பிரதேச மாநிலத்திற்கு மாற்ற வேண்டும் என பாரதிய ராஷ்டிரிய சமிதி கட்சி சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதை நீதிபதிகள் B R Gavai, P K Mishra மற்றும் கே வி விஸ்வநாதன் அமர்வு விசாரித்தது. அப்போது ரேவந்த் ரெட்டியின் கருத்து குறித்து பேசிய நீதிபதி கவாய், உச்சநீதிமன்றத்தின் சமீபத்திய தீர்ப்பு பற்றி ரேவந்த் ரெட்டி என்ன சொன்னார் என்பதை படித்து பார்த்தீர்களா? முதல்வரின் இத்தகைய பேச்சு மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தக்கூடும். அரசியல்வாதிகளுக்கும் நீதித்துறையில் உள்ளவர்களுக்கும் பரஸ்பர ஒப்பந்தம் இருப்பது என அரசமைப்பு பதவியில் இருக்கும் ஒருவர் கூறலாமா? அரசியல் காரணங்களுக்காக உத்தரவு பிறப்பிக்கிறோம் என எப்படி சொல்ல முடியும் என்று சரமாரியாக கேள்விகளை முன்வைத்தனர். மேலும் நீதித்துறையை மதிக்காவிட்டால் விசாரணையை வேறு எங்கேயாவது மாற்றுவோம் என்றும் நீதிபதிகள் எச்சரித்துள்ளனர்.